ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் முன்னோடி வங்கி இணைந்து நடத்தும் 2025-26 ஆண்டிற்கான உயர்கல்விக்கான கல்விக்கடன் மேளா முகாம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மக்கள் குறைதீர்க்கும் கூட்டரங்கில் நாளை காலை 10 மணி முதல் நடைபெற உள்ளது. உயர்கல்விக்கான கல்விக்கடன் பெற விரும்பும் மாணவர்கள் கல்விக்கடனுக்கு விண்ணப்பிக்க மற்றும் கல்விக்கடன் பற்றிய ஆலோசனைகளை பெற விரும்பும் மாணவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். இம்முகாமில் உயர்கல்வி சேர்க்கை பெற்றிருக்கும் மாணவர்களுக்கு கல்விக்கடன் வழங்குதல் மற்றும் விண்ணப்பங்களை மத்திய அரசின் பிரதம வித்யாலட்சுமி திட்டத்தின் மூலம் விண்ணப்பிக்க வழிகாட்டுதல் மற்றும் கல்விக்கடன் குறித்த சந்தேகங்களை தீர்த்து வைத்தல் போன்ற செயல்பாடுகள் மேற்கொள்ளப்படும். மாணவர்கள் கல்விக்கடன் பெறும் செயல்முறையினை எளிமைப்படுத்துதல், பின்தங்கிய கிராமப்புற மாணவர்களுக்கு நிதியுதவியை உறுதி செய்தல், பிரதம மந்திரி வித்யாலட்சுமி இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கும் முறையினை விளக்குதல், கல்வி நிதி தடையில்லாமல் அனைவருக்கும் உயர்கல்வி பெற வழிவகை செய்தல் இம்முகாமின் நோக்கமாகும். மற்றும் இந்திய அல்லது வெளிநாடுகளில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்பு, உயர் பட்டப்படிப்பு, தொழில்நுட்ப தொழில்முறை பாடநெறிகளில் சேர்க்கை பெற்றுள்ள மாணவர்கள் பங்கேற்கலாம். மேலும் இம்முகாமில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் ஆதார், பான் கார்டு, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ்கள், கல்லூரி சேர்க்கை கடிதம், கட்டண விவரப்பட்டியல், வருமான சான்றிதழ், வங்கி கணக்கு எண், ஜாதி சான்றிதழ், பூர்வீக சான்றிதழ், புகைப்படம் 4 மற்றும் வங்கி கோரும் பிற ஆவணங்கள் ஆகியவற்றை கொண்டு வர வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய கல்விக்கடன் மேளா முகாம்களில் வங்கிகள் நேரடியாக பங்கேற்று பிரதம மந்திரி வித்யாலட்சுமி இணையதளம் மூலம் பதிவு செய்து உடனடியாக கல்விக்கடன் வழங்கப்படும் என்பதால் விருப்பமுள்ள மாணவர்கள் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை காலங்களில் புயல், மழை மற்றும் வெள்ளம் முதலியவை எதிர்கொள்ளும் பொருட்டு வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்த மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தலைவர் மாவட்ட பேரிடர் மேலாண்மை மையம் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருவாய்த்துறை, காவல்துறை, உள்ளாட்சித்துறைகள், மின்சார வாரியம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள், நீர்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, குடிமைப் பொருள் துறை, மீன்வளத்துறை, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை முதலிய துறைகளுக்கு பேரிடர்கள் தொடர்பாக உரிய முன்னேற்பாடு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து தகுந்த அறிவுரைகள் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் பேரிடர் பாதிப்பு குறித்த தங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் மாவட்ட பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்திற்கு கட்டணமில்லா தொலைபேசி எண் 1077 தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பேரிடர் மேலாண்மை பிரிவு தொலைபேசி எண் 04567230060 என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகள் அளித்த கோரிக்கை மனுக்களுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக விளக்கம் மேலாண்மை துறையின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து விவசாயிகள் தங்கள் பகுதிகளில் உள்ள கோரிக்கைகளை வட்டார வாரியாக எடுத்துரைத்தனர். இந்த கோரிக்கைகளுக்கு தொடர்புடைய அலுவலர்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் தொடர்பான விளக்கம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் முன்வைத்த கோரிக்கைகளான நீர்நிலைகள் தூர்வார வேண்டுதல், பாசன கம்மாய்களில் கரைகள் பலப்படுத்தி கருவேல மரங்கள் அகற்றி விவசாயிகளுக்கு போக்குவரத்து வசதிக்கேற்ப நடவடிக்கை வேண்டுதல், சாலைகள் சீரமைத்தல், பழுதடைந்த மின்கம்பங்கள் மாற்றித் தருதல், விளைநிலங்களில் தாழ்வாக மின்வயர்கள் செல்வதை சீர் செய்தல் போன்ற கோரிக்கைகளுக்கு தொடர்புடைய துறை அலுவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தினார். மேலும் விவசாயிகளுக்கு தனியார் உரக்கடைகளில் உரங்கள் மற்றும் பூச்சி மருந்துகள், விதைகள் உரிய விலைக்கு விற்பனை செய்கிறார்களா என்றும் அதற்குரிய கட்டண ரசீது வழங்குவதை வேளாண்மைத்துறை அலுவலர்கள் ஆய்வு செய்திட வேண்டும். தவறுகள் கண்டறிந்தால் தனியார் உரக்கடைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அறிவுறுத்தினார். பின்னர் வேளாண்மை உழவர் நலத்துறை மூலம் மாதந்தோறும் நடைபெறும் இக்கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கைகள் கேட்டறியப்பட்டு அவர்களுக்கு உரிய தீர்வுகள் காணப்பட்டு வருகின்றன. மேலும் விவசாயிகள் வழங்கும் மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்திடவும் அவர்களுக்கு உரிய பலன்கள் உரிய நேரத்தில் கிடைத்திடவும் அலுவலர்கள் பணியாற்றிட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளின் வேளாண் சார்ந்த சந்தேகங்களை அருகில் உள்ள வேளாண் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று கேட்டறிந்து பயன்பெற்றிட வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டார். திங்கட்கிழமை தோறும் மாவட்ட அரசு மருத்துவமனையில் நடைபெற்று வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்கும் முகாம் மாறுதல் செய்யப்பட்டு இனிவரும் காலங்களில் வாரத்தில் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பல்வகை குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைந்துள்ள மாவட்ட ஆரம்ப நிலைய தலையீட்டு மையத்தில் காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறும். எனவே மருத்துவச் சான்று தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை இதுவரை பெறாத மாற்றுத்திறனாளிகள் மேற்காணும் தினங்களில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார்.